முருக பக்தர்கள் பலரும் கடைபிடிக்கக்கூடிய மிக முக்கியமான விரதமாக சொல்லக்கூடியது சஷ்டி விரதமாகுங்க. குழந்தை வர வேணுங்கிறவங்க மகா kanda sashti தொடங்கி ஒவ்வொரு மாதத்துலேயுமே வரக்கூடிய சஷ்டி மற்றும் கிருத்திகையில் விரதத்தை கடைபிடிப்பாங்க. இப்படி முருகனை வேண்டி சஷ்டியில் விரதம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. சஷ்டி விரதத்தில் ரொம்பவே கடுமையான விரதமாக சொல்லக்கூடியது மிளகு விரதமாகுங்க. மிளகு விரதம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. விரைவாக பலனை தரக்கூடியதாக சொல்லக்கூடியது இந்த விரதம் அப்படிங்கிற சிறப்புக்குரியதாகுங்க. மிளகுக்கும் முருகனுக்கும் அப்படி என்ன தொடர்பு இருக்கிறது? மிளகு இருக்கும் ஆன்மீக சிறப்புகள் என்ன? மிளகு விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் தருவதற்கு அறிவியல் ரீதியாக சொல்லக்கூடிய காரணம் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முருகப்பெருமானுக்குரிய விரதங்களை
மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாக சொல்லக்கூடியது சஷ்டி விரதமாகுங்க. மாதம் மாதம் சஷ்டி திதி வந்தாலும் ஐப்பசி மாதத்தில் அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்ப்பிறையில் பிரதமை தொடங்கி சஷ்டி வரையிலான 7 நாட்களில் விரதம் இருப்பது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுது. இதனை மகா kanda sashti viratham அப்படின்னு அழைப்பாங்க. மேலுமே எந்த பிரச்சனை தீர வேணும் அப்படின்னாலும் சஷ்டி விரதத்தை நம்ம கடைபிடிக்கலாங்க. யார் வேணும்னாலும் சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கலாங்க. குழந்தை பாக்கியத்திற்காக சஷ்டி விரதம் இருப்பவங்க தாங்க அதிகமாக இருக்கிறாங்க. சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுலேயுமே ரொம்பவே சீக்கிரமாக பலனை தரக்கூடிய விரத முறையாகவும் சஷ்டி விரதத்தில் மிக கடுமையான முறையாகவும் சொல்லக்கூடியது இந்த மிளகு விரதம் தாங்க. சஷ்டி விரதம் இருப்பதில் பல முறைகள் இருந்தாலும் பல காலமாக குழந்தை வர வேணும்னு காத்துட்டு இருக்கக்கூடியவங்க கைமேல் பலன் பெறுவதற்காக ரொம்பவே கடுமையாக இருக்கக்கூடிய விரதம் இந்த மிளகு விரதம் தாங்க. அதாவது சஷ்டி விரதத்தின் முதல் நாளில் ஒரே ஒரு மிளகு மட்டும் எடுத்துக்கொண்டு தண்ணீர் குடித்து விரதத்தை தொடங்க வேணுங்க. இரண்டாவது நாளில் 2 மிளகை எடுத்துக்கொண்டு தண்ணீர் குடித்து விரதத்தை தொடங்க வேணுங்க. இப்படி சஷ்டியில் ஒவ்வொரு நாளும் மிளகினுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போக வேணுங்க. ஏழாவது நாள் பார்த்தீங்கன்னா 7 மிளகு சாப்பிட்டு முருகப்பெருமான வேண்டி உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. மிளகுக்கு பல்வேறு மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னும் சொல்லப்படுது. அதனால தான் அது சமையலுக்கு பயன்படுத்தப்படுதுங்க. இந்த விஷயம் நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க.
ஆனால் மிளகுக்கும் ஆன்மீகத்துக்கும் அப்படி என்ன தொடர்பு இருக்குது? மிளகு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பதால் எப்படி குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ற சந்தேகமும் கேள்வியும் நிறைய பேத்துக்கு இன்றளவுமே இருந்துட்டு தாங்க இருக்குது. அதுலேயும் முருகனுக்கும் மிளகிற்கும் என்ன தொடர்பு? நம்ம நாள் முழுவதும் சாப்பிடாமல் இருப்பது தானே கடுமையான விரதம். ஆனால் மிளகு மட்டும் சாப்பிட்டு இருப்பது எப்படி கடுமையான விரதமாக இருக்க முடியும் அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேத்துக்கு இருந்துட்டு தாங்க இருக்குது. 10 மிளகு கையில் இருந்தால் பகைவன் வீட்டிலையும் உணவு உண்ணலாம் அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருப்பதை நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோங்க. எப்படிப்பட்ட தீய சக்தியும் தடுக்கக்கூடிய ஆற்றல் மிளகுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. 10 மிளகு ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நம்முடன் வைத்திருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு தீய சக்தியும் நம்ம நெருங்காது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றுச்சு அப்படின்னாலும் கூட 2 மிளகை நம்ம எடுத்து நம்முடைய வாய் பல் இடுக்கில் கொஞ்ச நேரம் நம்ம வச்சிருந்தாலே போதுங்க. அதனுடைய உமிழ்நீர் நம்முடைய வயிற்றுக்குள்ளே போகும்போது அந்த தீய எண்ணமானது விலகிவிடுங்க. நம்முடைய மனதிற்கும் ஒரு அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா மிளகை சாதாரணமாக சாப்பிடாமலேயே அதனுடைய காரத்தன்மையெல்லாம் பார்த்திங்கன்னா வயிற்று எரிச்சல் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதுவே சாப்பிடாமல் இருக்கும் வெறும் வயிற்றுல மிளகை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எப்படி இருக்குன்னு நீங்களே கொஞ்ச நேரம் நினச்சி பாருங்க. முருகப்பெருமான் சிவபெருமானின் நெற்றியிலிருந்து தோன்றிய நெருப்பிலிருந்து உதித்தவராவாருங்க. நெருப்பின் அம்சமான முருகனை நினைத்து மிளகை சாப்பிட்டு விரதம் இருக்கும்போது எந்த காரணத்தினால எந்த தீய விளைவுகளால் கர்ப்பப்பையில் குழந்தை தங்க முடியாமல் போகிறதோ அந்த தீய சக்திகள் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே மிளகை நம்ம சாப்பிடும்போது முருகப்பெருமானே நெருப்பு வடிவமாக வயிற்றுக்குள்ளே சென்று கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குறைகள் அனைத்தையுமே போக்கி குழந்தை பாக்கியம் பெற வைப்பார் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அறிவியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா விரதம் இருக்கும்போது நம்முடைய செரிமான உறுப்புகள் ஓய்வெடுக்குங்க. இதனால தான் ஆற்றல்கள் உயிர் ஆற்றல்களையும் நேர் எதிர்ப்பு சக்தியாகவும் மாறுதுங்க. உடல் பருமன், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ரத்தம் தூய்மை அடையுங்க, மன அமைதி அடையுங்க, பயம் விலகிவிடும், பதற்றம், மன உளைச்சல், கோபம் போன்றவை நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே அந்த சமயத்தில் மிளகை நம்ம சாப்பிடும்போது ரத்தங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை, கொழுப்பு தொடர்பான பிரச்சனைகள் முழுமையாகவும் விரைவாகவும் மாறிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதனால தான் குழந்தை பேறு உண்டாவதற்கான பிரச்சனைகள் குறைந்து குழந்தை பாக்கியம் சீக்கிரமாகவே கிடைக்குது அப்படின்னு சொல்லப்படுது. முருகப்பெருமானுக்குரிய விரதங்கள்ல முக்கியமானதாக சொல்லக்கூடியது கந்த சஷ்டி விரதமாகுங்க. மாதம் மாதம் வருகிற வளர்ப்பிறை, தேய்பிறை பட்சங்களில் 2 சஷ்டி திதிகள் வந்தாலும் ஐப்பசி மாதம் வளர்ப்பிறையில் வரக்கூடிய சஷ்டியை மகா கந்த சஷ்டி அப்படின்னு அழைக்கப்படுது.
தேவர்கள் தங்களை தொந்தரவு செஞ்சுட்டு வந்த சூரபத்மனை அழிக்கும்படி சிவபெருமானிடம் வேண்டுகோள் வைத்தாங்க. அவர்களது வேண்டுகோளை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 பொறிகளை உண்டாக்கினாருங்க. அதிலிருந்து முருகப்பெருமான் தோன்றினார். அதற்கு பிறகு சிவபெருமானின் கட்டளையை ஏற்றுக்கொண்ட முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க இங்கு வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த நேரத்தில் முருகப்பெருமானின் தரிசனம் வேண்டி தேவர்களின் குருவான வியாழ பகவான் இந்த தலத்தில் தவம் இருந்ததாகவும் சொல்லப்படுது. அவருக்கு காட்சி தந்த முருகப்பெருமான் இந்த இடத்திலேயே தங்கிட்டாருங்க. அவர் மூலமாக அசுரர்களின் வரலாற்றையும் தெரிந்து கொண்டார் முருகப்பெருமான். அப்போது தன்னுடைய படை தளபதியான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பினார் முருகப்பெருமான். தூது அனுப்பியும் சூரபத்மன் பார்த்தீங்கன்னா அதை கேட்கவில்லை. அதற்கு பிறகு முருகப்பெருமான் தன்னுடைய படைகளோடு சென்று அவரை வதம் செய்தார். வியாழ பகவான் முருகனிடம் தனக்கு காட்சி தந்த இந்த இடத்திலேயே எழுந்தருளும்படி வேண்டுகோள் விடுத்ததுனால அதன்படியே முருகப்பெருமானும் இங்கேயே தங்கிவிட்டாருங்க. அதற்கு பிறகு வியாழ பகவான் விஸ்வகர்மாவை அழைத்து இங்கு கோவில் எழுப்ப சொல்லியிருக்கிறாரு. முருகப்பெருமான் சூரபத்மனை வெற்றி பெற்று ஆட்கொண்டதால இவர் ஜெயந்தி நாதர் அப்படின்னும் அழைக்கப்படுறாரு. பிற்காலத்தில் இந்த பெயர் மருவி பார்த்தீங்கன்னா செந்தில் நாதர் அப்படின்னும் அழைக்கப்பட்டுச்சு. இந்த தலம் பார்த்தீங்கன்னா திரு ஜெயந்திபுரம் அப்படின்னும் அழைக்கப்பட்டுச்சுங்க. ஜெயந்தி அப்படின்னா வெற்றி என்று அர்த்தமாகுமா. பின்னால இந்த பெயர் மருவி tiruchendur அப்படின்னும் அழைக்கப்பட்டுச்சு. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் tiruchendur மட்டுமே கடற்கரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய கோவிலாகுங்க. மற்ற 5 கோவில்களும் மலைக்கோவிலாக அமைஞ்சிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்த திருநாள் என்பதால் ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய வளர்பிறை பிரதமை திதியில தொடங்கி சப்தமி வரையிலான 7 நாட்கள் sashti viratham இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. சஷ்டி நாளில் சூர சம்ஹாரத்தை தரிசித்த பிறகு சப்தமி திதியில் நடக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திரு கல்யாணத்தையும் தரிசித்த பிறகே நம்முடைய விரதத்தை நம்ம நிறைவு செய்து கொள்ள வேணுங்க. சிலர் பார்த்திங்கன்னா சஷ்டி வரைக்கும் மட்டும்தான் விரதம் இருப்பதை வழக்கமாகவே வச்சுருப்பாங்க. மேலுமே tiruchenthurல இந்த ஆண்டுக்கான கந்த சஷ்டி விழா tiruchenthurல கோலாகலமாக தொடங்கிருச்சுங்க. 27/10/2025 அன்னைக்கு சூரசம்ஹாரமானது tiruchenthurல நடைபெற இருக்குதுங்க. நீங்கள் விரதம் இருக்கக்கூடிய காலத்தில் காலை மாலை என 2 நேரத்துலையுமே உங்களுடைய வீட்டில் முருகனுடைய படம் இருந்துச்சுன்னா அந்த படத்திற்கு முன்னாடி நீங்கள் அமர்ந்து kanda sasti kavasam, திருப்புகழ், கந்தர் கலிவெண்பா, சண்முக கவசம் போன்ற பாடல்களை நீங்கள் பாராயணம் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க.
அதே போல் அன்றைய நாளில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று நீங்கள் வழிபட்டுட்டு வருவது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சஷ்டியில் இருந்தால் தான் அகப்பையில் வரும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது குழந்தை பேர் இல்லாதவங்க சஷ்டியில் விரதம் இருந்தாங்கன்னா கருப்பையில் குழந்தை தங்கும் என்பது தான் இதனுடைய பழமொழியாகுங்க. அதனால தான் முருகப்பெருமானே தனக்கு குழந்தையாக பிறக்க வேணும் அப்படிங்கிறதுக்காக சஷ்டி திதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டி விரதத்தை கடைபிடிப்பாங்க. tiruchendur இல் 12 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த விழாவில் முதல் 6 நாட்கள் சஷ்டி விரதமும் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வருகிற 27ஆம் தேதியும் நடைபெற இருக்குதுங்க. அடுத்து 5 நாட்களுக்கு ஊஞ்சல் சேவையும் நடைபெற இருக்குது. இதற்காக tiruchendur க்கு ஏராளமான பக்தர்கள் வருகை தந்துட்டு இருக்கிறாங்க. இந்த பதிவில் மிளகு விரதத்தை எப்படி கடைபிடிக்க வேணும், அதனால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், tiruchendur இல் சூரசம்ஹாரம் எப்பொழுது அப்படின்னு விரிவாக சொல்லியிருக்கிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நீங்களும் tiruchendur இல் நடைபெறக்கூடிய சூரசம்ஹாரத்தில் கலந்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.